ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு சூப்பரான சலுகையை அரசாங்கம் இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து 60 வயதில் பணி நிறைவு பெறக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு, அதாவது அவர் ஓய்வூதியராக மாறும்பொழுது அரசின் சார்பில் அவருக்கு வழங்கப்பட வேண்டிய சலுகைகள் வழங்குவாங்க, அதாவது பணப்பலன்கள் எல்லாமே வழங்குவாங்க. அதில் முக்கியமாக அவருடைய சேமிப்பு கணக்கில், அதாவது அவருக்கு அந்த 2004க்கு முன்னதாக அப்பாயின்மெண்ட் ஆயிருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் ஜிபிஎஃப், அதாவது பழைய ஓய்வு திட்டத்தில் இருப்பார். ஸோ ஜிபிஎஃப் இருக்கக்கூடிய தொகை கிடைக்கும். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அவருக்கான அந்த ஈடி விடுப்பில் ஏதாவது பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதற்கான தொகை கொடுப்பாங்க. அதுபோல் ஒரு சில கூடுதல் சலுகைகள், அதாவது கிராஜுவிட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வழங்கப்படும் இல்லைங்களா? ஸோ இது வந்துட்டு அவருடைய அந்த மொத்த பணிக்காலத்திலையும் அவர் செய்திருக்கக்கூடிய அந்த பணிக்கான அவருக்கான அவர் கொடுக்க வேண்டிய ஒரு உரிமை அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ இதில் ஒரு சில சலுகைகள் வந்துட்டு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பணி ஓய்வு காலத்தில் கிடைக்கக்கூடிய ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி, அண்ட் அதே போல் ஒருவேளை பணிக்காலத்தில் இறக்க நேரிட்டால் வந்து டெத் கிராஜுவிட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வழங்குவாங்க. ஸோ இது குறிப்பாக 2004ஆம் ஆண்டிற்கு முன்னர் யாரெல்லாம் பணியில் சேர்ந்தாங்களோ, அதாவது பழைய ஓய்வு திட்டத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த டெத் கம் அந்த ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி எல்லாமே வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ 2004க்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மத்திய அரசு பணியாளருக்கு வந்துட்டு இந்த என்பிஎஸ் சொல்லக்கூடிய ஒரு புதிய ஓய்வூதிய முறையை அமலுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த கிட்டத்தட்ட ஒரு 20-21 வருடங்களுக்கு அப்புறமாக அதில் தொடர்ந்து மத்திய அரசு ஊழியர்கள் வந்துட்டு இந்த என்பிஎஸ் ரத்து செஞ்சுட்டு எங்களுக்கு பழையபடி ஓய்வூதிய முறையில் வந்துட்டு பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரணும்னு மாதிரி தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில கடந்த ஜனவரி மாத வாக்கில் வந்துட்டு மத்திய அரசாங்கம் ஒரு புதிதாக ஒரு முன்மொழிவு, அதாவது யூபிஎஸ் சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை வந்துட்டு அறிவிச்சாங்க. மத்திய அரசு ஊழியர்கள் வந்துட்டு இந்த எங்களுக்கு ஓபிஎஸ் சொல்லக்கூடிய பழைய ஓய்வு திட்டம் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கக்கூடிய நிலைமையில தான் இவங்க யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை அறிவிச்சாங்க. ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த என்பிஎஸ் மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு பெனிஃபிட்டை வழங்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ஒரு 25 ஆண்டுகள் பணிபுரிந்து பணி நிறைவு பெறக்கூடிய ஒரு அரசு ஊழியருக்கு அவர் கடைசியாக 12 மாதங்கள் பெற்ற அந்த அடிப்படை ஊதியத்தில் 50% பென்ஷனாக வழங்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுபோல் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவருக்கு ஒரு 10,000 ரூபாயாவது மினிமமாக ஒரு பென்ஷன் வழங்கக்கூடிய ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அதாவது யூபிஎஸ் திட்டத்தில் யாரெல்லாம் இணைய விரும்புகிறாங்களோ அவர்கள் எல்லாமே, அதாவது என்பிஎஸ் இருக்கக்கூடிய ஊழியர்கள் யாரெல்லாம் யூபிஎஸ்க்கு இணைய விரும்புகிறாங்களோ அவர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த காலக்கெடு அப்புறம் மாதிரி மத்திய அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்காங்க. அதே போல மத்திய அரசாங்கம் வந்து இந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை அமல்படுத்தும் போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பழைய ஓய்வு திட்டத்தில் இருந்த பெரும்பாலான நன்மைகள் வந்துட்டு இந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்திலும் இருக்கும், அது மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அந்த அறிவிப்பினுடைய ஒரு தொடர்ச்சியாக அந்த மத்திய அரசு ஊழியர்கள், அதாவது ஓய்வு பெற்ற அந்த மார்ச் 31 வரைக்கும் ஓய்வு பெற்றவர்கள் அல்லது ஏப்ரல் 1க்கு அப்புறமா ஓய்வு பெறக்கூடிய அந்த அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலை மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த அரசு ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த கிராஜுவிட்டி, அதாவது பணிக்கொடை தொடர்பான ஒரு அறிவிப்பு தான் இது. ஸோ யாரெல்லாம் என்பிஎஸ்லேருந்து இந்த யூபிஎஸ் திட்டத்துக்கு, ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்துக்கு மாறுறாங்களோ அவர்களுக்கான இந்த இறப்பு டெத் கிராஜுவிட்டி, அதே போல் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி இரண்டுமே வந்துட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பெரும்பாலும் வந்துட்டு அந்த பழைய ஓய்வு திட்டத்தில் இந்த கிராஜுவிட்டி ஸ்கீம் ஆகட்டும், அதே போல் 50%ல் அந்த பென்ஷன் வழங்குறதாகட்டும், அண்ட் இது போல் ஒரு சில சலுகைகளுக்காக வந்துட்டு அந்த பழைய ஓய்வு திட்டம் மீண்டும் நடைமுறை கொண்டு வரணும் அப்புறம் மாதிரி மத்திய அரசு ஊழியரும் சரி, அதே போல் தமிழக அரசு ஊழியரும் சொல்லிட்டே வர்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த பழைய ஓய்வு திட்டத்துக்கு இணையாக ஒரு சில சலுகைகளை இந்த புதிதாக அறிமுகப்படுத்தக்கூடிய யூபிஎஸ்லையும் மத்திய அரசாங்கம் கொண்டு வர்றாங்க அப்படின்றது ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம் தான். ஆனாலும் கூட பழைய ஓய்வு திட்டத்திற்கு ஈடாக இது வருமானு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்றத மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க, ஓகேங்களா? ஸோ தற்போது இந்த வீடியோ பதிவு மூலமாக நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, மார்ச் 31 2025 அந்த தேதிக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவர்களும் சரி, அல்லது இனி இந்த ஏப்ரல் 1க்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறவங்களுக்கும் சரி, இந்த கிராஜுவிட்டி அப்படின்ற விஷயம், death gratuity and retirement gratuity, இந்த ரெண்டுக்குமே வந்துட்டு மத்திய அரசாங்கம் அப்ரூவல் கொடுத்து அதற்கான லெட்டரையும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.